வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அழகான மல்மல் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இல்லை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்கன்னா என்னுடைய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரீ வந்து பியூர் காட்டன் சாரீ. இது மல்மல் காட்டன், இது ஜெய்ப்பூர் காட்டன். இந்த சாரீ வந்து ninety two by eighty count saree தான். சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். அதாவது உங்களுக்கு கலரும் கேரண்டட், சாரியோட கிளாத்தும் கேரண்டட் தான். ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று ரெண்டு சாரியில் வந்து, அதாவது டார்க் கலர் சாரியில் வந்து ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணும்போது லைட்டாக கலர் போகும், மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இந்த சாரீ வந்து நிறைய கலர், நிறைய டிசைன் வந்திருக்கு. இப்போ வந்து இதில் நம்ம நிற சில சாரீகள் புதுசாக தான் வந்திருக்கும். நீங்கள் பார்ப்பீங்க, புது கலர் இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நமக்கு வந்திருக்கு. இந்த சாரீ பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ. இந்த சாரியோட லென்த்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரீக்கு வந்து ப்ளவுஸ் வந்து எயிட்டி சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. அது ரன்னிங் ப்ளவுஸாகவே வரும். இந்த பிரிண்ட்டுக்கு பேர் வந்து பக்ரு பிரிண்ட்டு, பிளாக் பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது ஹேண்ட் பிரிண்ட்டு தான், இது மிஷின் பிரிண்ட்டு கிடையாது. ஹேண்டில் பண்ணக்கூடிய மிஷின் பிரிண்ட்டு தான். இதோட டை வந்து நேச்சுரல் டை, அதனால் நமக்கு ஸ்கின்க்கு அலர்ஜி எதுவுமே ஏற்படுத்தாது. இந்த சாரீ மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நார்மல் மெயின்டெனன்ஸ் தான். நீங்கள் நார்மலாக எப்படி எல்லா துணியும் வாஷ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நனல்ல காய வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இந்த சாரீ வந்து ஃபேட் ஆகாது. ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு புதுசாகவே இருக்கும். இந்த ஸ்டார்ச் சாரீக்கு வந்து ஸ்டார்ச் போடணுமா வேண்டாமான்னு ஒரு டவுட் இருக்கும். அது உங்களோட விருப்பம். ஸ்டார்ச் போடாமல் கட்டினாலே சாரீ ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்கன்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டு அதை அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஐநூற்றி ஐம்பது ரூபா இந்த சாரியோட ரேட்டு வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா. ஒரு ஐநூற்றி ஐம்பது ரூபாயில் அழகான சாரியும் அதுக்கேற்ற ப்ளவுஸும் கிடைக்கும்போது நம்ம யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டோம். அதே மாதிரி ஒர்க்கிங் உமனுக்கு இது கரெக்டான ஒரு சாரீ. ஏன்னா பார்க்குறதுக்கு ட்ரெண்டிங்காகவும் இருக்கும், அதே மாதிரி விலையும் கம்மியாக இருக்கும். நல்ல ஒரு சாரீ உங்களுக்கு கிடைக்கும்போது டெய்லியுமா நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி சாரீ கட்டிட்டு போக முடியும். ஏன்னா இதில் ஒரே டிசைன் நிறைய கலரில் வராது, வேறு வேறு டிசைன் தான் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து வித விதமாக கட்டிட்டு போகிறதுக்கு ஏற்ற ஒரு சாரீ இந்த மல்மல் காட்டன் சாரீ. நம்ம காட்டன் சாரீ வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும், மல்மல் காட்டன் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். இது நல்லா சாஃப்டாகவே வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதோட கவுண்ட்டு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ninety two by eighty count saree. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி.
இதில் சில சாரீ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், புதுசாகவும் வந்திருக்கு. ஏன்னா பழைய மாடலில் புது கலரில் வந்திருக்கு. அதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாரீ நீங்கள் ஆர்டர் போட்டு அஞ்சுலேருந்து ஏழு நாளில் வந்து சேரும். சாரீ வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். கண்டிப்பாக ஓப்பன் வீடியோ வேணும். ஓப்பன் வீடியோ இல்லை அப்படின்னா நமக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஏதாவது டேமேஜ் இருந்ததுன்னா ரீப்ளேஸோ ரிட்டனோ எடுக்க முடியாது. அதனால் கண்டிப்பாக ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. ஓப்பன் வீடியோ இருக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு சாரியை பற்றின வேறு நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், இல்லை நம்மக்கிட்ட என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ஒன் வீக் வெயிட் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலை. அப்படி ஒன் வீக் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் போடுற போஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நம்மக்கிட்ட கம்ப கம் கண்டினியூ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் தாராளமாக லெஃப்ட் ஆகிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இங்கே யாரும் எதையும் கட்டாயப்படுத்த முடியாது, அவங்கவுங்க விருப்பப்படி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி தான் இந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ஆட் ஆகிக்கோங்க. நாம் போடுற போஸ்ட்டையும் கவனித்து பாருங்கள். உங்களுக்கு ரேட்டு எப்படி ரீசனபிளாக கிடைக்குதா, என்ன என்ன மாதிரி நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், எல்லா விஷயமுமே நீங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா புது சாரீ தான், இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வரல. இந்த மாதிரி சில சாரீகள் வந்து புதுசாக வந்திருக்கு. வந்த சாரீ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு சொல்லணும். இந்த சாரீலாம் ரொம்பவே அழகான ஒரு கலராக இருக்கும். இது நல்லா டார்க் ப்ளூ கலர். இந்த கலர் வந்து ஃபஸ்ட் வாஷுக்கு லைட்டாக கலர் போக தான் செய்யும், அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆகிக்கும். இந்த சாரீலாம் கட்டிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கட்டி நான் பார்த்துருக்கேன், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.